வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச புத்துணர்வு தரக்கூடிய நறுமணமான nannari sarbath வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த நன்னாரி வேரினுடைய பயனை நம்ம பார்த்தோன்னாங்க, உடல் சூடு, செரிமானம், பித்தம், ஒற்றை தலைவலி, ரத்தத்தை சுத்தப்படுத்த, இது மாதிரி பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த நன்னாரி வேறு பயனுள்ளதாக இருக்குங்க. இதுதாங்க நன்னாரி வேறு. இது நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். இப்போ நன்னாரி வேர் வந்து 50 கிராம் பக்கம் எடுத்துருக்கோங்க. இது 2-3 டைம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைக்கணும். ஊற வைக்கிற தண்ணியை நம்ம கொட்டிடக்கூடாதுங்க. அதை வச்சு தான் நம்ம நன்னாரி சர்பத்துக்கு உண்டான எசன்ஸ் எல்லாம் தயாரிப்போம். நல்லா கழுவிக்கலாம். இதை விடவும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்லேயும் நன்னாரி வேர் விற்பாங்க. இப்போ கொஞ்சம் மெல்லிசான சைஸில் நான் எடுத்திருக்கேன். நன்னாரி வேர்லைங்க ஒரு சில சமயம் மண்ணாக இருக்கும். அதனால் ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். இப்போ இதை கழுவுனதை கொட்டிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 15லேருந்து 20 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா இந்த நன்னாரி வேர் எசன்ஸ் செய்யும் போதுங்க சுலபமாக இருக்கும். இப்போ நன்னாரி வேர் வந்துங்க 15 மணி நேரத்துலேருந்து 20 மணி நேரம் பக்கம் ஊற வச்சுட்டோம். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்ச நன்னாரி தண்ணியை வந்துங்க தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஊறி இருக்கிறனாலங்க பாதியான மிக்சியிலே பொடிச்சு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா பொடிபடுது. உங்களுக்கு 20 மணி நேரம் ஊறுனால இந்த மாதிரி பொடிச்சதை நம்ம கொதிக்க வைக்கும் போதுங்க கூடுதல் எசன்ஸ் கிடைக்கும். இன்னும் பாதி என்ன இருக்குது, இதே மிக்சி ஜார்லேயே பொடிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஊறி இருக்கிறனால நீங்கள் பயப்படாமல் கட்டை மாதிரி இருக்குது, ஏதாவது மிக்சியில் அடித்தா பிளைடு போயிருங்கிற மாதிரி பயப்பட வேண்டியது இல்லைங்க. நல்லா சுலபமாக உங்களுக்கு அரைப்பட்டு கிடைக்கும். நன்னாரி வேர் ஊற வச்சது 300 ml தண்ணி இருக்குங்க. இது கூடவே ஒரு அரை லிட்டர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ரொம்ப பொடியாக அரைக்க வேண்டியது இல்லைங்க. ஊற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு ஓரளவுக்கு இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இது கூட பொடிச்ச நன்னாரி வேரை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 15 to 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. அப்போதான் இந்த நன்னாரி வேருடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. இப்போ 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. நல்லா எசன்ஸ் இறங்கிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லைட்டாக கரண்டியில் அழுத்தம் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியும் வெளியே வந்துடும். வெறும் சக்கை மட்டும் நம்ம மறுபடியும் கூட ஒரு 1/4 கப் தண்ணி விட்டு கொதிக்க வச்சும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் ஒரு தடவை சன்னமான வடிகட்டியில் வடிகட்டிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது துகள்கள் பொடியாக இருக்கிறது எல்லாமே இதில் வடிஞ்சு வந்துடும். பொடியாட்டம் இருக்கிறதும் வடிஞ்சு வந்துருங்க. 2 டைம் வடிகட்டிக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ வடிகட்டின தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இது கூடவே 1/2 கிலோ பக்கம் சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
சர்க்கரை நல்லா கொதிச்சு பிசு பிசுன்னு இருக்கிற பதத்துக்கு வரும்போதுங்க இறக்கி வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு தேவைங்கும் போது நன்னாரி ஜூஸ் குடிக்க சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கொதிச்சு உங்களுக்கு அந்த பிசு பிசு பதம் வரட்டுங்க. பாருங்க, சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது சூடு ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் ஊற்றி வச்சுட்டு நம்ம ஒரு மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்திக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் செய்திடுறேங்க. நன்னாரி சர்பத்துக்கு உண்டான பாகு தயாராகிடுச்சுங்க. சூடு ஆற வச்சுட்டேன். சூடு ஆற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் ஊற்றி வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் பக்கம் பயன்படுத்திக்கும் போது கெட்டு போகாமல் சரியாக நல்லா இருக்குங்க. நன்னாரியோட எசன்ஸ் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இப்போ நம்ம ஜூஸ் செய்துக்கலாம். இப்போ 3 டம்ளர் அளவுக்கு ஜூஸ் செய்யறதுனாலங்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜில்னஸ்க்கு வேண்டி ஒரு 4 ஐஸ் க்யூப் சேர்த்திக்கிறேங்க. இதில் 3 கரண்டி அளவுக்கு நன்னாரி எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இனிப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. எசன்ஸ் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்போ நன்னாரி எசன்ஸ் கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ 3 டம்ளருக்கு ஒரு எலுமிச்சம்பழம் பெரிய சைஸ் எடுத்துருக்கேங்க. இது சரியாக இருக்கும். இது கூட கொஞ்சம் இனிப்பு பத்தாதனாலங்க சர்க்கரை சேர்த்திக்கிறேன். நான் வந்து இதில் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தியிருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பனங்கற்கண்டு, நார்மல் பெரிய பெரிய கற்கண்டு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் கோடைக்கேற்ற மருத்துவ குணம் நிறைஞ்ச nannari sarbath வீட்டிலேயே சுலபமான முறையில் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.